வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் பார்வதினால சபரி அண்ட் FJ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பிரச்சனை வருது. அது எதனால் வந்தது, எதுக்காக FJ வந்து ஃபைட் பண்ணுறாரு அப்படின்றதையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரி கேட்டேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் வெளியே உட்காந்துட்டு இருப்பாங்க கார்டன் ஏரியாவில். திவாகர் வந்து அவங்களுக்கு தோசை சுட்டு எடுத்துகிட்டு போவாங்க சாப்பிட வைக்க. பட் அவங்க வந்து அழுதுகிட்டே வந்து நான் வந்து சாரி கேட்டேன், எல்லாரும் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எப்படி அவங்க செஞ்சதை நான் சாப்பிட முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கவே, நீங்கள் எடுத்துகிட்டு போய் உள்ளே வைங்க அப்படின்ற மாதிரி, உள்ளே வைங்க நான் வரேன்ற மாதிரி உள்ளே எழுந்து வருவாங்க. எழுந்து வந்தோடனே கிச்சன் ஏரியாவில் உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. எடுத்து வைங்க, நான் உள்ளே வைங்க, நான் கேட்டேன், நான் இப்போ நான் அப்புறம் சாப்பிட்றேன் அது இதுன்னு மழுப்பிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கிச்சன் டீம் வந்து சாப்பாடு செஞ்சுட்ருப்பாங்க, தோசை ரெண்டு கல்லை வச்சு செஞ்சுட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் குழந்த மாதிரி அழுதுட்டு எனக்கு வந்து தோசை வேணாம், நூடுல்ஸ் செஞ்சு தாங்க சபரி, நீ செஞ்சு கொடு அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி அழுதுகிட்டே குழந்த மாதிரி கேட்பாங்க. அதை பார்த்து சபரி வந்து பார்த்திங்கன்னா ஓகே பாவம் இவ்வளோ நேரம் சண்டை மோடில் இருந்தாங்க, இப்போ திரும்பவும் வந்து நம்ம இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டா திரும்பவும் வந்து சாப்பிடாம போயிடுவாங்க, நம்ம இந்த சான்ஸ் எடுத்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் சபரி வந்து செஞ்சார். ஈவன் கனியக்காவும் அதை தான் செஞ்சிருப்பேன் அப்படின்றத வந்து சொன்னாங்க. இந்த பர்டிகுலர் நேரத்தில் ஒரு கல், ரெண்டு தோசை கல்லை சுடுவாங்க, ஒரு கல்லை எடுத்துகிட்டு நூடுல்ஸ் செய்ய ஆரம்பிச்சிருவார். இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து எனக்கு கடைசியாக நீ சாப்பிட்டு எனக்கு கடைசியாக நூடுல்ஸ் செஞ்சு கொடு அப்படின்ற மாதிரி சபரிட்டு கேட்பாங்க. அதனால் என்ன நினச்சாங்கன்னா ஓகே எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் செய்வாங்கன்ற மாதிரி. பட் திடீர்னு இல்லை எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு இப்போ செஞ்சு கொடுக்க முடியுமான்னொடனே சபரி வந்து ஒரு கல் எடுத்துகிட்டு அது நூடுல்ஸ் செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் நடக்கவே எஃப்ஜேக்கு வந்து அது பிடிக்கல. கார்டன் ஏரியாவில் போய் உட்காந்துட்டு கனியாக்கா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி திடீர்னு வந்து நூடுல்ஸ் வேணுன்றாங்க, அது அவரும் செஞ்சு கொடுக்குறாரு அப்படின்னு உடனே கனியக்கா சொல்லுவாங்க, அவள் வந்து ஆல்ரெடி சாரி கேட்ட ட்ராமாவில் இருப்பா, மைண்ட் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கும், இப்போ போய் நம்ம வேணாம்னா மறுபடியும் வந்து பீக்குக்கு போகும், இப்போ வேணாம், அவர் செஞ்சதுக்கு சாரி கேட்டால் இனிமேல் ஏதாவது பிரச்சனை பண்ணால் நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ சாப்பாட்டில் மறுபடியும் விளையாட வேணாம் அப்படின்ற மாதிரி கனியக்கா வந்து ஒரு கிளாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ உடனே நூடுல்ஸ் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க போய் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. கனியக்கா கிட்ட வந்து சாப்பிட ஆரம்பிக்கல, which means Parvati வந்து சாப்பிட்றாங்க, but FJ and then Sabari வந்து சாப்பிடல. இதை வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க பெட்ரூம் போய். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கனியக்கா இதை தான் சொன்னாங்க, அவர் ட்ராமாவில் இருப்பா ஆல்ரெடி, நம்ம திரும்பவும் வந்து இது பண்ண வேணாம், நானே கிச்சனில் இருந்தால் அதை தான் பண்ணியிருப்பேன், ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி, அதுவும் அவங்க அழுதுகிட்டே கேட்குறாங்கன்றப்ப எப்படி நம்ம பண்ணித்தராமல் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. உடனே வந்து FJ கொஞ்சம் கூலாவார். அதுக்கப்புறம் FJ and then Sabari ரெண்டு பேரும் போய் சாப்பிட போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய லைக் குட்டி குட்டி கிளாஷ் நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படின்றத நம்ம வீடியோஸில் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இதுவும் ஒன்று. ஸோ இப்போது சபரி செஞ்சது கரெக்டாக இல்லையான்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.